இது வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணதே இல்லை அது எப்படி இருக்கும் கூட எனக்கு தெரியாது இது வரைக்கும் நான் அந்த வாசப்ப எல்லாம் நுழைஞ்சது கூட இல்ல அந்த பாட்டில் என் கையால் எல்லாம் தொட்டது கூட இல்ல என்னோட பிள்ளைகளுக்கும் நான் கொடுக்க மாட்டேன்னு இன்னைக்கு சத்தியம் பண்றேன் உங்க எல்லாரும் முன்னாடியும் நீங்க எல்லாம் உங்க உடம்புல தமிழ் ரத்தம் ஓடுது அப்படின்னா நீங்களும் யாருமே இன்னி வரைக்கும் எதையுமே தொடாதீங்க நம்மளோட தாத்தா பாட்டி நம்மளோட நம்ம சின்ன வயசுல என்ன சாப்பிட்டோமோ என்ன வளர்ந்தோமோ எப்படி வளர்ந்தோமோ அதை சாப்பிட்டு நம்ம பிள்ளைகளும் தலைமுறையும் வளரட்டும் இருபத்தி மூணாம் பிள்ளேசி பாட்டில் வடிவேல் காமெடியை தான் சொல்லியிருப்பாரு ஆஹ் நம்ம மக்கள் வந்துட்டு தமிழ் பேர் இருந்தா போதும் மாட்டு கோமியத்தை கூட வாங்கி குடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அக்கா மாலா இந்த கப்சி அப்படின்லாம் சொல்லி பேர் வைப்பாங்க இல்லையா ஏளனியும் பதனியும் ஒழிச்சிட்டு வெறும் மலா கப்சின்னு சொல்லிட்டு காமெடி தான் சொல்லியிருப்பாங்க ஆனால் அதில் இருக்கிற கருத்து எவ்வளோ ஆழமா வேறொன்றி இருக்குன்றது நம்மளுக்கு புரியணும் நம்மளுக்குள்ள அந்த வெறி அந்த வைராகியம் ஒற்றுமை இன்னைக்கு இந்த இதோடு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் திருப்பி அடுத்த பொங்கல் அப்ப நம்ம இதை பத்தி பேசாம நம்ம எல்லாம் அதே மாதிரி யுனைட்டடா எதையுமே நம்ம தொடல்லாம் விற்கவே முடியாது இதுவும் ஒரு அடிமைத்தனம் தான் ஆங்கிலேயர்கள் அந்த காலத்துல நம்மளை வந்து அடிமை பண்ணி இங்க இருந்து நம்மளோட ரா மெட்டீரியல்ஸ் டேரெக்டா வந்து எடுத்துட்டு போனாங்க இப்போ அப்படி எடுக்காம அவங்க இருந்துட்டு இந்த சயின்டிபிக் அட்வான்ஸ்மெண்ட்ல ஆல்மோஸ்ட் நம்மளெல்லாம் முட்டாள்களாகவும் அடிமைகளாகவும் மாற்றிட்டு தான் போறாங்க எனக்கு இன்னொரு கடமை இருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுல என்னோட தலைமுறைகளும் என்னுடைய இனத்த மக்களும் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இயற்கையான விஷயங்கள் கொய்யாக்காதான் வந்து

இங்கே உள்ள காய்கறிகள் இங்கே உள்ள பழங்கள் இங்கே நம்ம மண்ணில் விளையிற விஷயங்கள் இருக்கிற அற்புதம் வாழைப்பழமாக இருக்கட்டும் ஆப்பிள் பலாப்பழம் மாம்பழம் சப்போட்டா பழம் சீத்தாப்பழம் அண்ணாசி பழம் இங்கே விளையிற பழங்கள் நம்ம சாப்பிட்ற எள்ளுருண்டு தேங்காய் பர்ஃபி இங்கே உள்ள இதில் இருக்கிற சத்துக்கள் வந்து விளம்பரங்களை பார்க்க விடமாட்டேன் என் குழந்தைங்கள அவங்களுக்கு அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆக விடமாட்டேன் ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் பார்க்கறதுதான் என் குழந்தைங்க அதை கேட்குறாங்க அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் நான் வெளிநாட்டு பொருட்கள் எல்லாத்தையுமே கதர் என்னைக்கு கட்டணும்னு சொல்லி நம்ம மகாத்மா காந்தி அவங்க சொன்னாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு நான் என் நாட்டில் என்னுடைய வீட்டுல விளையிற பொருட்களை வச்சுதான் சாப்பிடுவேன் அப்படின்ற ஒரு வைராகியமும் வெளியும் குறிக்கோளும் நம்மளுடைய எல்லார் மனசுலயும் இருக்கு நான் ஆஷான்றவ வந்து உங்களோட ஒவ்வொருத்தவங்களோட ரிஃப்ளெக்ஷன் தான் நான் எப்பயுமே சொல்ற விஷயம் தான் உங்க வீட்டுக்கு பொண்ணு உங்க வீட்டுல ஒருத்தி வந்து உங்ககிட்ட உட்காந்து ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்க பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி தான் நான் இந்த வீடியோ சொல்றேன் எப்பயுமே என்ன தள்ளி வைக்காதீங்க தூர வச்சு என்ன பார்க்கவே பார்க்காதீங்க எப்பயுமே நெக்ஸ்ட் டோர் கேர்ளா பாருங்க அந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த அஸ்வினுக்கு தெரியாத விஷயத்த நான் தலையில கொட்டி சொல்லி கொடுக்குற மாதிரி தான் இது நல்லது இது கெட்டதுன்னு நம்ம படங்கள்ல டிவில இல்லைன்னா இதுல பார்த்து இப்படி ஒரு விலங்கு இருந்துச்சு இது எனக்கு வாட்ஸ்அப்ல வந்தது இது வந்துட்டு நம்மளுடைய பசுமாடு இது நம்மளுடைய கால மாடு காங்கேயம் காலைன்னு சொல்லி டிஃப்ரெண்ட்ஸ் பண்ணி அந்த மாடுகள் எப்படி இருந்ததுன்ற ஃபோட்டோஸு அதை பார்க்கும்போது அப்படியே வயிறு எரிஞ்சதுன்னு சொல்லணும் ஒவ்வொரு நம்மளுடைய இதை வந்து நம்ம போராடி சண்டை போட்டு கேஸ் போட்டு பிச்சை எடுத்து ஒருத்தவங்க கிட்ட கெஞ்சி என்னோடய உரிமையை நான் வாங்க வேண்டிய அளவுக்கு அவலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அடிமையாயிட்டு தான் வந்துட்ருக்கேன் அப்படின்றத எல்லாருமே உணர்ந்து கம்ப்ளீட்டாக அதை அவாய்ட் பண்ணிட்டோம்னா அவனுக்கு விற்பனைக்கு வெளியே இல்லை அவனால் விற்கவே முடியலனா அவன் இங்க வந்து கால் நிற்க வைக்க முடியாது அந்த மாதிரி இன்னைக்கு வெள்ளையினே வெளியே இல்லைன்னு சொன்னமோ அந்த மாதிரி என்னோட உரிமைகள் எனக்கு எது சரி தப்புன்னு தெரியும் எனக்கு எது நல்லது கேட்டதுன்னு தெரியும் ஒருத்தவங்க போட்டுருந்தாங்க என்னோட ஃப்ரெண்ட் யாரோ ஒருத்தவங்க டாஸ்மாகில் வந்துட்டு குடி குடியை கெடுக்கும் இது உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு எழுதி வச்சுட்டு விற்கிறோம் இல்லையா அந்த மாதிரி ஜல்லிக்கட்டு மாடை அடக்கினால் அது உங்களுக்கு உடலை குத்தி விடும் அதனால உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடும் நீங்கள் குடிக்க நீங்க வந்து பிடிக்காதீங்க அப்படின்னு நாங்க மாட்டு மேலே எழுதிட்டு ஓட விடுறோம் அந்த அளவுக்கு முட்டாள்தனமா சில விஷயங்களை நம்ம அடிக்ட் ஆகி லைஃபே தொலைச்சிட்டு இருக்கோம் நம்மளுக்கு தேவையான நம்மளோட ரேசியும் நம்மளுடைய தலைமுறையும் நம்மளோட ஜீனிய கூட நம்ம இன்னும் கொஞ்ச நாள் அழிஞ்சிருவோமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கு உலகத்துக்கே புத்தி சொல்லக்கூடிய பல மொழிகள்ல டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய திருவள்ளுவரும் அவ்வையாரும் வாழ்ந்த மண்ணில் இன்னைக்கு நம்ம வந்துட்டு இன்னும் நம்மள வழிநடத்த ஆள் இல்லாம நம்மளே மிஸ்கைட் ஆயிட்டு போறோமோன்றது நினைக்கும் போது நிஜமாவே அப்படியே நெஞ்சு வலிச்சு ரத்த கண்ணீர் வருது இதை பத்தின நான் சொல்லணும்னா நம்மளோட உரிமைகள் நம்மளோட இதை நம்ம நிலைநாட்டோம்னா வித்த விஷயங்களுக்கு நம்ம யாருமே இனி எந்த ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட கையோ பெப்சி பாட்டிலோ கோக் பாட்டிலோ இல்லை எந்த ஒரு வெளிநாட்டு குடிபானங்களோ இல்லை இருக்கக்கூடாது இது ஒரு ஒரு சகோதரியா உங்க வீட்டு ஒரு பொண்ணா ஒரு அன்பு கட்டளைன்னு சொல்றத விட ஒரு இது ஒரு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு ரூலா நம்ம வச்சுக்கணும் நம்ம எல்லாம் நம்ம எல்லாம் ஸ்ட்ராங்கா இதை எதிர்க்கணும் நம்ம இதை பண்ணிட்டோம்னா நம்மளோட ஜெனரேஷன் ரொம்ப ஸ்ட்ராங் நம்மளோட மீடியா நம்மளோட ஃபேஸ்புக் நம்ம வாட்ஸ்அப் ரொம்ப ஸ்ட்ராங் நம்ம ஸ்ட்ராங்கா பண்ணோம்னா இது நம்மளுக்கு நடக்கும் நம்மளோட உரிமைகளை நம்மளே நிலைநாட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன் நான் இதை பத்தி எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல ஐ எம் சாரி அதனால என்னால் ஜல்லிக்கட்டுக்கான கரெக்டான ஹிஸ்டரி அந்த லிங்க்ஸ் எல்லாம் உங்ககிட்ட பேச முடியல நிச்சயமா நான் தனி வீடியோவா அதை போடுறேன் நன்றி